வணக்கம். ட்ரிபிள் ஏ ஜோதிராஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, எட்டாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுலாம் வரிசை வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிக்கலாம். Eight seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course இருக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். எட்டாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? எட்டாம் வீட்டில் கிரகங்கள் உச்சமானால் தனிப்பட்ட கிரகங்களின் பலன்களுக்கு ஏற்ப நன்மைகளையும் சில சவால்களையும் தருகிறது. இது ஆயுள், மர்மமான நிகழ்வுகள், திடீர் செல்வம், ஆன்மீகம் மற்றும் பிறருடன் ஆன உறவுகள் போன்றவற்றை சுட்டிக்காட்டுகிறது. எட்டாம் வீட்டில் கிரகங்கள் உச்சமடையும் பொழுது பலன்கள் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ இருக்கலாம். ஒவ்வொரு கிரகத்தின் உச்சமும் வெவ்வேறு பலன்களை தரும். பலன்கள் என்று பார்த்தால் எட்டாம் வீட்டில் ஆயுளை குறிப்பதால் உச்சம் பெற்ற கிரகங்கள் ஆயுளின் தன்மையை மாற்றும். திடீர் செல்வம் என்று பார்த்தால் மறைமுக வருமானம், போனஸ் மற்றும் திடீர் நிதி ஆதாரங்கள் மூலம் லாபம் கிடைக்கலாம். மர்மங்கள் மற்றும் ஆழ்ந்த அறிவு, அதாவது இவை ஆழ்ந்த ஞானம், ஆராய்ச்சி மற்றும் மர்மமான விஷயங்களில் ஆர்வம் போன்றவற்றை தூண்டுகிறது. ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதன் கவனமாக இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. இங்கே சூரியன் உச்சமானால், எட்டாம் வீட்டில் சூரியன் உச்சமானால் தைரியம், நல்ல அறிவுத்திறன் மற்றும் தலைமை பண்பு, கல்வி, சமூகத்தில் புகழ் போன்ற பலன்கள் ஏற்படும். சூரியன் மற்றும் புதன் இணைந்து உச்சமடையும் பொழுது இது மிகவும் வலுவான யோகமாக அமையும். எட்டாம் வீட்டில் சந்திரன் உச்சமானால் ஆழ்ந்த உணர்வுகள், மன அமைதி மற்றும் பிறருடன் நல் உறவு, ஆன்மீகத்தில் முன்னேற்றம் போன்றவை ஏற்படுகிறது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமானால் தைரியம், ஆற்றல் மற்றும் விடாமுயற்சி, இது சவால்களை சமாளிக்கும் திறனையும் அதிகரிக்கிறது. எட்டாம் வீட்டில் புதன் உச்சமானால் புத்திசாலித்தனம், கல்வியில் வெற்றி மற்றும் தொலைத்தொடர்பு திறன் ஆகியவற்றை வளர்க்கிறது. எட்டாம் வீட்டில் குரு உச்சமானால் ஞானம், ஆன்மீகம் மற்றும் அதிர்ஷ்டம், இது எதிர்பாராத நன்மைகளை கொண்டு வரும். எட்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சமானால் வாழ்க்கை வசதிகள் அனைத்திலும் மற்றும் நல்ல உறவுகளையும் தருகிறது. கலைத்திறன் மற்றும் அனைத்து விஷயங்களிலும் நல்ல விஷயம் நடக்கக்கூடியது. எட்டாம் வீட்டில் சனி உச்சமானால் கடின உழைப்பு, நீண்டகால வெற்றி, பொறுப்புணர்வு, இது சில சவால்களை கொடுக்கும். ஆனால் இதுவே நீண்ட ஆயுளையும் கொடுக்கக்கூடியது ஆகும். எட்டாம் வீட்டில் ராகு உச்சமானால் திடீர் அதிர்ஷ்டம், நிதி ரீதியாக லாபம், பங்குச்சந்தை, லாட்டரி யோகம் போன்ற வழிகளில் செல்வம் பெறுகிறது. ஆனால் இது கலவையான பலன்களை தருகிறது. இது சண்டை, மனக்குழப்பம், அவமானம், வழக்குகள், தீராத நோய்கள் போன்ற தொல்லைகளையும் ஏற்படுத்தக்கூடியது. எட்டாம் இடம் ஆயுளை குறிப்பதால் ராகுவின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். எட்டாம் வீடு சவால்களை தரும் இடமாக கருதப்படுகிறது. எனவே உச்சமடைந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் இந்த இடம் எதிர்பாராத விபத்துக்கள் மற்றும் கஷ்டங்களை தரக்கூடியது. ஜோதிட பலன்கள் ஒவ்வொரு ஜாதகருக்கும் மாறுபடும். இது அவரவரின் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களின் நிலையையும் பொறுத்து பலன்கள் மாறுபடுகிறது. வீட்டில் கேது உச்சமானால் வலுவான உள்ளுணர்வு, தைரியம் மற்றும் மறைக்கப்பட்ட சக்திகள் கிடைக்கும். ஆழமான புரிதலையும் ஆபத்தான பணிகளையும் தைரியமாக எதிர்கொள்ளும் திறமையையும் மற்றவர்களுக்கு உதவும் குணநலன்களையும் தருகிறது. அதே நேரத்தில் சில தடைகளையும் சில நோய்களையும் நாட்பட்ட நோய்களையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த எட்டாம் இடத்து கேது. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர் நண்பர்கள் ஜாதகங்களில் எட்டாம் இடத்தில் எந்த கிரகங்கள் உச்சமடைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் நம்மளால் கடைபிடிக்க முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.